வாழ்க்கை அருமையான இறைவன் கொடுத்த வரம். இந்த வாழ்க்கையை யார் யார் எப்படி எப்படி வாழணும்னு நினச்சாங்களோ தெரியாது. என்னுடைய வாழ்க்கை சிறப்பு. என்னோட இந்த வயசு அனுபவத்தில் மறக்க முடியாத நிறைய அனுபவங்கள், நிறைய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், நிறைய ஏமாற்றங்கள், நான் செஞ்ச பெரிய பெரிய தவறுகள், இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? இப்போ நினச்சி பார்க்கும்போது என்ன சொல்கிறது, நமக்குன்னு நட்புகள், அன்பு செலுத்துகிற ஒரு சிலர், இறைவன் கொடுத்த வரம். அதை நமக்கு சின்ன வயசுலேயே கிடச்சிருச்சுன்னா நமக்கு அதோட அருமை தெரியாது. கிடைக்க வேண்டிய வயசில் கிடைக்கணும். அதுதான் இறைவன் கொடுத்த வரம். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்றை மட்டும் இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்புங்கிறது யாரும் சொல்லி வர்றதில்லை, உங்களுக்காக தோணும். நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒருத்தர் இருந்தீங்கன்னா, அந்த அன்பு செலுத்துகிறவங்க எதிர்பார்த்தீங்கன்னா அந்த அன்பு உண்மையானது அல்ல. உண்மையான அன்பு என்னன்னு கேட்டால் அது எதையும் செய்யும். உண்மையான அன்பு எவ்வளோ ஆழம் வேணாலும் போகும். அதுதான் உண்மையான அன்பு. அந்த அன்பு என்னென்னு தெரியுமா, என்ன தெரியுமா பண்ணும்? பெரிய பெரிய இழப்புகளை சந்தித்தாலும் மாறாது. பெரிய பெரிய அவமானங்களை சந்தித்தாலும் மாறாது. என்ன சொல்கிறது, அப்பா, அம்மா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, அப்புறம் மனைவி, குழந்தைகள், பேர குழந்தைகள், அடாடாடாடாடா, இந்த வாழ்க்கையோட சந்தோஷத்தை என்ன சொல்கிறது? இறைவன் நிறைய நல்லா அனுபவிக்க கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம எடுத்துக்கிற முறையில் தான் இருக்குது. மறக்க முடியாத அனுபவம்லாம் நிறைய நடந்துருச்சு என்னோடய வாழ்க்கையில். நினச்சி பார்க்கும்போது நமக்கு இந்த வாழ்க்கையில் இத்தனை கடந்து வந்திருக்கிறோமா அப்படின்னு தோணுது. நான் செஞ்ச தவறுகள், எடுத்த தப்பான முடிவுகள், இன்னும் என்ன அதையும் மீறி நம்மளை அரவணைச்சு போகிற ஒரு சிலர் இருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களெல்லாம் மறக்க முடியாது.
அது இப்போ நான் யாருன்னு சொன்னால் அது வந்து அது அவங்களுக்கு வந்து நான் மிகப்படுத்துகிற மாதிரி தெரியும், அதனால் அதை சொல்லலை. ஆனால் ஒன்று, குடும்பம் என்றைக்கும் உங்கள் குடும்பம் உங்களை அவமதித்தாலும் உங்களை அவமானப்படுத்தினாலும் உங்கள் குடும்பம் குடும்பம் தான். இதில் வந்து எத்தனையோ பேர் வருவாங்க, எத்தனையோ பேர் போவாங்க, அதை பற்றி கவலையே படாதீங்க. விமர்சனம் வந்து மோசமாக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படித்தான் இந்த உலகமே விமர்சன உலகம்தான். அது ஒரு ரஜினி சார் கூட ஒரு தடவை சொல்லியிருந்தார், என்னது, குறைக்காத நாயும் இல்லை, அது குறைக்கலைன்னா வாழ்க்கையும் இல்லை. அதுபோல் குறை சொல்லாத மனிதர்கள் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது. அந்த குறை சொல்ல மனிதர்கள் வேணும். அப்படி வச்சுக்கோங்க, அப்படி கொஞ்சம் விலகி நடங்க போதும். அதுவும் ஒரு சந்தோஷம் நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்களையும் தவறு சொல்ல வேண்டாம், சந்தோஷமாக இருக்குது. நல்லா எல்லோரும் உங்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி நினச்சி பாருங்கள், என்ன நடந்ததுன்னு. அருமையாக இருக்கும். நல்ல நிகழ்வு இது. எனக்கு இதை நினச்சி பார்க்க தோணுச்சு, உங்களுக்கு சொல்ல தோணுச்சு. என்னோடய சேனல் மூலமாக சொல்கிறேன். இந்த தகவல் தொழில்நுட்பத்தில் இந்த சமூக ஊடகங்கள் அருமை. சரியாக பயன்படுத்தினா சரியான தீர்வு நமக்கு கிடைக்கும். எவ்வளவு நிம்மதியாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் இந்த சந்தோஷத்தை அடையிறதுக்கு என்னுடைய அன்னை பகவதி அருள் புரிவார் என்று நம்புகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இது என்னமோ இன்றைக்கி ஒரு சந்தோஷ நிகழ்வில் சொல்லணுன்ட்டு இருந்தது, சொல்லிட்டேன். நன்றி.